Hi friends, welcome to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, வேண்டுதல் ஒன்று செய்ய வேண்டியது இருந்தது. அதை செய்யறதுக்காக கோவிலுக்கு கிளம்பிட்டுருக்கோம். அதோட வீடியோ தான் இதில் பார்க்க போகிறீங்க. வேண்டுதல் செய்யறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா, எங்களோட ஃபேமிலியும் எங்கள் அக்காவோட ஃபேமிலியும் சென்னையிலேருந்து கிளம்பி மைலம் முருகர் கோயிலுக்கு தான் போயிட்டுருக்கோம். சித்தி வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து அப்படியே டேரெக்டாக அங்கே கோவிலுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் மட்டும் இங்கேருந்து காலையிலேயே கிளம்பிட்டோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா அன்றைக்கி அவ்வளோ டிராஃபிக்கு. ஒரு பக்கம் மேல்மருவத்தூர் கோவிலில் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம். எவ்வளோ அன்றைக்கி நிறைய பேர் வந்திருந்தாங்க போல் கோவிலுக்கு. போகிற வழியிலே பார்த்துட்டே போனோம், அவ்வளோ கூட்டம் இருந்தது. சரி லேட் ஆகிடுச்சு, இங்கேயே டிஃபன் சாப்பிட்டுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அக்கா வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா பொங்கல் சாம்பார் வடை செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சரி அங்கே கோவிலுக்கு வந்தவங்களும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி இங்கேயே ஓரமாக நிறுத்தி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஓரமாக நிறுத்திட்டு எல்லோரும் டிஃபன் எல்லாமே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. கோவிலுக்கு வந்து போய் சேர்றதுக்கு பார்த்திங்கன்னா 2 மணி அது போல் ஆயிடுச்சு. சித்தி திட்டிகிட்டே இருந்தாங்க, காலையில் கிளம்பி வர சொன்னால் லேட் பண்ணிட்டீங்களேன்னு சொல்லிட்டு. அப்புறம் இது மாதிரி டிராஃபிக்காக இருந்தது சித்தி, அதனால தான் லேட் ஆகிடுச்சு அப்படின்னு அவங்கள சமாதானப்படுத்திட்டு சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவடியும் அது சின்னதாக தேடினோம். ஆனால் சின்னதாக கிடைக்கவே இல்லை. எல்லாமே பெரிய சைஸ் காவடி தான் இருந்தது. சரி இதுவே எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் இருக்குது, சரி நம்ம இதையே வாங்கிடலான்னு சொல்லிட்டு 2 காவடி. அக்காவும் அங்கே வந்துட்டு அது வரைக்கும் அக்கா காவடி எடுக்கிற இதுவும் இல்லை, அக்காவும் காவடி எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி அக்காவுக்கு ஒரு காவடி, மதுக்கு ஒரு காவடி. அக்காவோட பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா பால் குடம் எடுக்கிறேன்னு வேண்டிகிட்டு இருந்தா. சரி அவளுக்கான பால் குடமும் எல்லாமே அங்கே குளத்துலேயே வச்சு எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கான பூஜையும் பண்ணிவிட்டு நல்லபடியாக நான் நினச்சிட்டு இருந்தேன் மதுக்கு ஏறிடுவாளா அப்படின்ற ஒரு பயம் இருந்தது. ஏன்னா காவடி வந்து பார்த்திங்கன்னா பெரிய காவடி, வெயிட் தாங்குவாளா என்னவோன்னு தெரியல, பயந்துகிட்டே இருந்தேன். ஆனால் நான் எதிர்பார்த்ததை விட நல்லா ஸ்பீடாகவே ஏறிட்டா. யாரோட என்னோட சப்போர்ட் கூட இல்லாமல் அவளே தனியாக எல்லாமே முடிச்சுட்டா. அது வரையில முருகரோட இதுதான் நான் நினச்சே பார்க்கல அவ அந்த அளவுக்கு எடுப்பான்னு சொல்லிட்டு சாமி தரிசனம் நல்லபடியாக முடிச்சுட்டு கீழே இறங்கி வந்துட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா மதியத்துக்கு அக்கா வந்து புளி சாதம் செஞ்சு எடுத்துகிட்டு வான்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் புளி சாதம் வந்துட்டு எல்லாருக்குமே சேர்த்து தான் செஞ்சு எடுத்துகிட்டு போனேன். மலையை விட்டு கீழே இறங்கி வந்துட்டு ஒரு ஓரமாக நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க கூடயே நாங்களும் உட்காந்து எல்லாருக்கும் புளி சாதம் வச்சு நாங்கள் எல்லாமே சாப்பிட்டுட்டு சித்தி வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கேருந்து இப்படியே வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஊருக்கு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. மயிலம் முருகர் கோயிலேருந்து அங்கே கிளம்பிட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இங்கேருந்து கிளம்பி சென்னைக்கு வந்தாச்சு. இந்த வேண்டுதல் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, மது பிறந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 மாதத்துக்கிட்ட ஐசியூவில் இருந்தா. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது சிக்கன் பாக்ஸ் போட்டிருந்தது. அந்த எஃபெக்ட் வந்து குழந்தைக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. பிறந்த உடனே அழவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிரிட்டிக்கலாக இருந்தால் குழந்தை கைக்கு வரும்ன்ற நம்பிக்கையே கிடையாது. அந்த அளவுக்கு மோசமாக இருந்தது அவளோட இது. அதனால் சித்தி வந்து பார்த்திங்கன்னா மயிலம் முருகர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு உடம்புலாம் நல்லாயி எந்த இதுவுமே இல்லாமல் நல்லபடியாக எங்கள் கைக்கு வந்துடுச்சுன்னா குழந்தைக்கு கருத்து தெரிஞ்சதுக்கப்புறமா குழந்தையோட கையால் உனக்கு பூ காவடி எடுக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு சித்தி வேண்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய வாட்டி பார்த்திங்கன்னா சித்தி கோவிலுக்கு வா, இந்த மாதிரி வேண்டுதல் இருக்குது செய்யணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னென்னு எதுக்காகனே தெரியல, அதுக்கான நேரமே எங்களுக்கு சரியாக அமையலை, தள்ளி போயிட்டே இருந்தது. இப்போ தான் அதுக்கான நேரம் கிடச்சிது. நல்லபடியாக வேண்டுதல் பார்த்திங்கன்னா செஞ்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.